அனைவருக்கும் வணக்கம். சற்று முன்பு வெளியான மத்திய அரசின் அசத்தலான அறிவிப்பு, ஐந்து லட்சத்திலிருந்து பத்து லட்சமாக உயர்வு. உடனே அப்ளை பண்ணுங்க. இதை பற்றி விரிவாக தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மத்திய அரசின் ஆயுஷ்மான் அட்டை வைத்திருக்கும் தகுதியுள்ள ஒவ்வொரு குடும்பமும் ஆண்டுக்கு ஐந்து லட்சம் வரை இலவசமாக சிகிச்சையின் பலனை பெற்று வந்தனர். தற்போது இந்த திட்டத்தில் இரட்டிப்பு மகிழ்ச்சியை தரும் வகையில் இந்த திட்டத்தின் தொகையை மத்திய அரசு இரட்டிப்பாக்கியுள்ளது. தேசிய சுகாதார ஆணையத்தின் அதிகாரிகளின் கூற்றுப்படி இந்த திட்டத்தின் கீழ் ஒரு குடும்பத்திற்கு ஆண்டுக்கு ஐந்து லட்சம் ரூபாய் காப்பீடு இருக்கும் நிலையில் இப்போது அது பத்து லட்சமாக உயர்த்தப்பட உள்ளது. இந்த காரணத்திற்காக இந்த திட்டத்திற்கு விண்ணப்பிக்கும் பயனாளிகளின் எண்ணிக்கையையும் இரட்டிப்பாக்க மத்திய அரசு இலக்கு நிர்ணயித்துள்ளது. இந்த இலக்கானது மூன்று ஆண்டுகளுக்குள் எட்டப்படும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த திட்டத்தில் எழுபது வயதிற்கு மேற்பட்டவர்களுக்கு அதிக முன்னுரிமை வழங்கப்படுகிறது. அவர்கள் உடனடியாக பயனாளிகளாக சேர்க்கப்படுவார்கள். நாட்டில் இதுபோன்று சுமார் ஐந்து கோடி பேர் இருப்பதாக கணக்கிடப்பட்டும் உள்ளது. இதுவரை எழுபது வயதிற்கு மேற்பட்டவர்களுக்கு இந்த திட்டம் பொருந்தாது என்ற விதியும் இருந்தது. இந்த திட்டத்தின் கீழ் விண்ணப்பிப்பவர்களுக்கு மத்திய அரசு ஆயுஷ்மான் கார்டை வழங்கும். இது ஆதார் அட்டையை போன்றது. பயனாளியின் குடும்பத்தினர் மருத்துவமனைக்கு சென்று ஒரு வருடத்தில் ஐந்து லட்ச ரூபாய் வரை இலவச சிகிச்சை பெறலாம். அதை இரட்டிப்பாக்கினால் பத்து லட்ச ரூபாய் வரை கிடைக்கும். ஆனால் இதில் ஒரு கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் உள்ளது. இந்த திட்டம் அனைத்து மருத்துவமனைகளிலும் செயல்படுத்தப்படவில்லை. எனவே எந்தெந்த மருத்துவமனைகள் செல் செல்லுபடி ஆகும் என்பதை சரிபார்த்து அந்த மருத்துவமனைக்கு செல்ல வேண்டும். இந்த மருத்துவமனைகளின் பட்டியலை ஆயுஷ்மான் பாரத்தின் அதிகாரப்பூர்வமான இணையதளத்தில் நீங்கள் இதனை காணலாம். அதனால்தான் பலனை இரட்டிப்பாக்கி மத்திய அரசு விரும்புகிறது. இது குறித்து பட்ஜெட்டிலும் முக்கியமான அறிவிப்பு வெளியாகும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது.